ஒரு சில சீரியல்ஸை நிறைய பேர் பார்க்கறதுக்கு காரணம் அந்த சீரியலில் நடிக்கக்கூடிய நடிகைகளாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், இவங்களுக்காக ரொம்பவே விரும்பி பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி இருக்கக்கூடிய ஈரமான ரோஜாவை 2 சீரியல் வந்துட்டு நிறைய பேத்துக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சீரியலாக இருந்துச்சு. அந்த ஒரு கதாபாத்திரங்களுக்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமாக சுவாதி கொண்டே அவங்களோட கதாபாத்திரம். அண்ட் இப்படி இருக்கும்போது தான் அவங்க வந்துட்டு சின்ன திரையை தாண்டி வெள்ளித்திரையிலையும் வந்து காலடி எடுத்து வச்சாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி அண்ட் அரவிந்த் சாமி இவங்களோட நடிப்புல வெளியான மெய்யழகன் திரைப்படத்துல வந்து நடிச்சிருந்திருப்பாங்க. அண்ட் இப்போ பாத்தீங்கன்னா சன் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய மூன்று முடிச்சு அப்படின்ற ஒரு சீரியல்லையும் நாயகியா நடிச்சிட்டு வராங்க. எந்த நிலையில தான் அவங்க வந்துட்டு புது கார் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துட்டு இன்ஸ்டால அவங்களே வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ அந்த காரோட அவங்க வந்துட்டு நின்று போட்டோஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா வாழ்த்து கூறிட்டு வராங்க. யாருக்கெல்லாம் இந்த ஒரு சீரியல் நடிகை சுவாதி கொண்டைய பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மகிழ் திருமேனியோட இயக்கத்துல நம்ம தல அஜித், ஆரவ், அர்ஜுன், த்ரிஷா இவங்களோட நடிப்புல ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் விடாமுயற்சி திரைப்படம் ஆரம்பிச்சதுல இருந்து சரியான ஒரு அப்டேட் கிடைக்காத திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தல அஜித் ரசிகர்கள்லாம் எப்பதான் அப்டேட் கொடுப்பீங்கன்னு ரொம்ப சோர்ந்து போய் வெயிட் பண்ணாங்க. சரி, இங்க அப்டேட் கிடைக்கல, பரவாயில்ல, தலையோட நெக்ஸ்ட் திரைப்பட அப்டேட்டாவது கிடைக்குதுன்னு மனசை தேத்திட்டு இருக்கும் போது தான் சடனா பாத்தீங்கன்னா இன்ப அதிர்ச்சியா ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிச்சு. திரைப்படத்தோட டீசரை வந்து வெளியிட்டாங்க. அதை பார்த்து ரசிகர்கள்லாம் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் போதே இப்ப அடுத்த அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா நம்ம தல அஜித் வந்து டப்பிங் பண்ணியெல்லாம் ஆரம்பிச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ டப்பிங் வேலையெல்லாம் இப்போ போய்கிட்டு இருக்கா. அண்ட் அது கூடவே ஒரே ஒரு பாடல் அண்ட் ஒரு சில காட்சிகள் மட்டும் படமாக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அண்ட் அந்த ஷூட்டிங்கும் பாத்தீங்கன்னா டிசம்பர் 13ஆம் தேதி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா பொங்கல் 10th வந்துட்டு ரிலீஸ் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து பயங்கரமா விடாமுயற்சி திரைப்படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. நினைச்சது என்னமோ குட் பேட் அக்லியா, பட் வரப்போறது என்னமோ விடாமுயற்சி. பரவாயில்லைங்க, எப்படி இருந்தாலும் தல அஜித் ஃபேன்ஸுக்கு இது சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சிவகார்த்திகேயனுக்கு அடுத்தடுத்து ஜாக்பாட் அடிச்சுட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படம் வந்துட்டு பயங்கரமான ஒரு வெற்றி திரைப்படமா அமைஞ்சிச்சு. அண்ட் அதை தொடர்ந்து இன்னொரு பக்கம் SK23 AR Murugadoss இயக்கத்துல நடிச்சிட்டு வராரு. அண்ட் அதுக்கப்புறமா சிபி சக்கரவர்த்தி அவங்க வந்துட்டு இணைய போறாங்க. அந்த டான் கூட்டணி வந்துட்டு மறுபடியும் கன்ஃபார்ம் ஆயாச்சு. அது கூடவே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா சுதா கொங்காரோட இயக்கத்திலையும் நடிக்க போறாரு. அண்ட் இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா அவருக்கு இன்னொரு திரைப்பட ஆஃபரும் கிடைச்சிருக்கு. அந்த திரைப்படத்துல அவர் கூட நடிக்க போற நடிகை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் nayanthara தான். ஸோ nayanthara இப்போ வந்துட்டு நம்ம கவின் கூட ஒரு திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நடிச்சிட்டு வராங்க. அண்ட் அந்த திரைப்படங்கள் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம சிவகார்த்திகேயனும் அவர் கையில இருக்க இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரோட கூட்டணி வந்துட்டு கன்ஃபார்ம் ஆக போகுது அப்படின்ற தகவல் பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்கு. ஸோ நயன்தாராவோட நெக்ஸ்ட் திரைப்படத்துல நம்ம sivakarthikeyan மறுபடியும் நயன்தாராவுக்கு ஜோடியா நடிக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் தகவல் வெளியாகிருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஜோடியா நடிச்சிட்டாங்க. அண்ட் மறுபடியும் ரெண்டு பேரும் வந்துட்டு கூட்டணி இணைய போகுது அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கு. எந்த அளவு உண்மை அப்படின்றது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.